ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவிநாசி கோயில். அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிருந்தோம் நாங்கள். நானும் எங்கள் தம்பி சம்சாரமும் போயிருந்தோம். சரி, இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி ஒரு நல்ல நாள், அதனால சரின்ட்டு போயிருந்தேன். சரி, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோமா, சரி ஃபுல்லாக எடுத்து போடலான்னு நினச்சேன். ஆனால் உள்ளே போய் எடுத்தோன்னுமே வந்து சொல்லிட்டாங்க, உள்ளே வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா நான் சும்மா எனக்கு தெரியாது எடுக்கக்கூடாதுன்ட்டு, ஆனால் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஆனால் சாமியெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தேன், சாமியெல்லாம் எடுக்க முடில. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம காசியில் இருக்குது பார்த்தீங்களா, விஸ்வநாதர் கோயில், காசி கோயில். எல்லோரும் காசிக்கு போவாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு போய் கிடைக்கிற புண்ணியம் வந்து இந்த கோயிலுக்கு வந்தாலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது பெரிய கோயிலும் கூட, ரொம்ப பழமையான கோயிலும் கூட, ரொம்ப பெரிய கோயில். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு ரொம்ப பக்கம். ஆனால் வந்து நம்ம நினச்ச நேரம்லாம் அந்த கோயிலுக்கு வந்து நம்மளால் போகவே முடியாதுங்க. இன்றைக்கி வந்து சாதாரண நாளுன்றனால கூட்டம் கம்மி, இல்லைன்னா நம்மளால் மற்ற நாள் விசேஷ நாளெல்லாம் வந்து பார்க்கவே முடியாது. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா அந்த கோபுர கலசம் தெரியும். இது வந்து கோபுரத்தோட கலசம். இன்னொரு சின்ன கோபுரத்தோட கலசம் வந்து இந்த கலசம் இது வந்து கொஞ்சம் பெருசாகவே தெரியும். இந்த இடத்துல நின்று பார்த்தா அந்த கலசம் வந்து நல்லாவே தெரியும். அதனால் வந்துட்டு சரி வெளியில் மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு எடுக்கிறச்சே போலீஸ்காரங்களாம் வந்துட்டாங்க. வந்து அப்போ கூட நாங்கள் பயந்தோம். ஆனால் அவங்க நாங்கள் வேணால் எடுத்து தரட்டுமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு போனாங்க. சரி, நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் வந்து ஃபஸ்ட்டுலாம் வந்து தண்ணி நெப்பியே விட மாட்டாங்க, ஃபுல்லாக வறண்டு போய் இருக்கும். இப்போ அந்த கும்பாபிஷேகம் வந்து பண்ணி ஒரு வருஷம் ஆக போகுது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நெப்பி வாத்து ஃபுல்லாக மீனெல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டிருக்காங்க. அதனால் பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எடுத்த கோபுரம், உள்ளே வந்து சரியாக எடுக்க முடியல சரிங்களா. அதனால் வந்து வெளியில் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நல்லாவே சாமி தரிசனம் கிடச்சிது. சரி, ஓகே, பாய்.